சாரினா ஏய், உன்னை நாங்க வாழ்த்துவ வந்தேன், வாழ்த்து வாடி வந்தேன். என்ன அங்கிள் நீங்களும் கூட சேர்றீங்க?
மாட்டீங்களாம்மா? இந்த அனாதை பொண்ணை வந்து யாரும் வாழ்த்த மாட்டீங்களா தாயே? அம்மா, அண்ட வீட்டினில் உள்ள அம்மாமார்களே, ஆச்சிமார்களே, பதவி அடைந்தவர்க்கு என்ன புடிச்சு தள்ளுறாங்களே.
அந்த வீட்டினில் உள்ள அம்மாமார்களே, ஆச்சிமார்களே, பதவி அடைந்தவர்க்கு என்ன பிடிச்சு தள்ளுறாங்களே.
அனித கோலம் உலகில் யாருக்கு நேரும், யாருக்கு நேரும்? இந்த அம்மா மனம் கலங்கி அழுவதை பாரும். போய்வாரே தந்தை ஏனாம் போய்வாரே, மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய்வாரே.
போய்வாரே மாண்ட பிணத்திற்கு மாலை சூட போய்வாரே.
ஏய் என்ன ஏங்க அழுதுங்கிற?
அம்மா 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 வேண்டாம்மா.
ஐயோ விடு என் மகளை விடு. ஐயோ அடிக்கிறாளே. ஐயோ மகளே, மகளே, ஐயோ மகளே பத்மாவதி, சதிகாரி அடித்து இழுத்து கொண்டு போகின்றாள் என்னுடைய மகளே. அம்மா, ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம்.
ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம்.
ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார் யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது.
யாரோ வருவர் யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது.
யாரோ வருவார் யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் என்றோ துன்பம் இல்லை. ஒன்றிருக்கேன் ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்வித முடியும்?
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்வித முடியும்?
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்வித முடியும்? இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது.
இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது.
இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறிவிடும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதும் தெரிந்து விட்டால் மயக்கம் தெளிந்துவிடும். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி
என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
ஐயோ மகளே பத்மாவதி.
எஜமா.
இறந்திருக்கு என் மகனை மணப்பதற்கு யாராகிலும் வருவார் வருவார் என்று வழிமேல் விடுவைத்து காத்தார்.
ஆமா எஜமா.
விடியற் காலை ஆகிவிட்டது, இதுவரை ஒருவரையும் காணவில்லை. என் மகனுக்கு திருமணம் நடக்குமோ நடக்கும்?
இல்ல இல்ல வருவாங்க வருவாங்க. என்னங்க பாதி ராஜ்யம் 10 லட்சம் பொண்ணு சும்மா தானா?
அப்படியா?
நீ உட்காரு, வருவாங்க பாரு. அண்ணா, யாராவது வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தோம், யாரும் வரவில்லை.
தம்பி. ஆமா, இல்லை,
இனிமேல் வருவார்களோ வரமாட்டாரோ தெரியவில்லை.
ஆமா, அதுதான் நல்லது.
எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருப்போம். யாரோ வருவது போல் தெரிகிறது.
வராங்க வராங்க, வந்துட்டாங்க.
அண்ணா, இந்த பொன்னியம்மன் திருநா வச்சானே வச்சு 10 நாள் திருவிழா.
தம்பி. ஆமா,
ஆமா, அந்த தேவதாசிலாம் வந்து தெருவில் ஆடுவாங்க ஒவ்வொரு வேஷம் கட்டின்னு.
உண்மைதான் உண்மைதான்.
அது மாரி ஒன்று ஆடிங்க.
ஏய் தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்,
இன்னும் 9 எங்க போச்சியா? 9 பேர் எங்க போயிட்டாங்கன்னு 10 பேர் ஆடுவாங்க சொன்னேன்.
10 பேர்லாம் ஆட மாட்டான்னு சொல்ல, தேவதாசிகள் ஆடுவாங்கன்னு சொன்னான். நீ எந்த காலத்துல இருக்கிற?
10ஆம் காட்டி இருக்கு காடுங்க
கேட்க அவனுக்கு 10 கேட்கும், 9 கேட்கும்.
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
எல்லாம் குறுப்பு
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
இல்ல காத்து வராத உக்காந்து கிடக்குறாங்க.
தூக்கு வராங்க.
என் பொண்ணுக்கு கல்யாணம் எல்லாரும் வந்துருங்க.
ஆமா
இன்னொரு முக்கியமான விஷயம், வரும்போது சும்மா கம்மா வந்துட போறீங்க. ஒரு கால் சவரம்.
ஆமா, நகை வேலை குறைஞ்சிருச்சு. ஒரு சவரம் 1,000 ரூபாய் நைட் இறங்கிச்சு.
ஹாய், I love யூடா.
bike போறாரு, ஆய் காட்டுவாங்க.
அவன் ரெண்டு பேரும் இறங்கிட்டு ஏத்துமாப்பா.
எனக்கு ஏன்டா அவர்லாம் உக்காந்துங்கிறாரு என் தெய்வம்.
இதோ எந்த தெரியும்.
எப்படியே என் பொண்ணு கல்யாணம் பண்ண போறேன்.
அவர் பாரு ஏறிக்கிட்டாரு பாரு, வந்து ஏறிக்கிட்டாரு.
பத்திரிக்கை பத்திரிக்கை கொடுக்கல யாரும் தப்பா நினைக்க போறீங்க.
ஆமா ஆமா, ஏன் பத்திரிக்கை அடிக்கலன்னு எனக்கு தெரியும்.
பத்திரிக்கை அடிக்கல. ஆமா அச்சம் தானே.
பத்திரிக்கை அடிச்சா நோவும், அதனால தான் நீ அடிக்கல.
யார் எங்க
யாரோ குசு குசுன்னு பேசுறாங்க.
ஐயா பாரு, யாரும் திட்டுறாங்க.
பாராட்டுறாங்க திட்டல.
எல்லாரும் வந்துருங்க.
ஏ நீ அங்க பேசிக்கிற ஆயா என்னைய பாக்குது.
ஐயோ நீ ஐவு எவனை வேற பாக்குறாங்க உன்னை.
இல்ல என்ன சொல்றாங்கன்னு பாக்குது ஆயா.
சரி நம்ம கேட்டோம் யாருன்னு.
வெற்றி நடை போட்டு வெளி நடை போட்டு சென்று வா சென்று வா.
உனக்கு மேல ஆடுவோம் பாக்குறியா இப்போ?
எனக்கு மேல ஆடாதுமா, உடம்பு தாங்காதுமா.
ஏய் அந்த மேல இல்ல.
ஆ என்ன? ஆ என்னோட அதிகமாக ஆடுன்னு சொன்னியா? சொல்ல இருந்தானா யாருன்னே தெரியல, இவ்வளோ சூப்பராக இருக்கிறேன் நீ யாருமா?
நானா லேடி.
ம் அது தெரியுது எனக்கு, அதை பார்த்தது தெரிஞ்ச எடுப்பா. எங்க நாட்டுன்னு வந்துக்கிறேன், நீ யாரு?
இது மதிவதனாபுரி நாடா?
ஆமா.
மன்னரா?
இல்லை நான் வேலைக்காரமா.
மன்னர் எங்க இருக்கிறாரு?
அதுக்கிறாரு அவர் முடியெல்லாம் போட்டுருந்து பாரு, கிரீடெல்லாம்.
காட்டு காட்டு.
அதான் மன்னர்.
வணக்கம் அண்ணா.
பாருங்கம்மா, எந்த நாடு, எதற்கு இங்கு வந்திருக்கிறாய்?
மங்களபுரி நாடு. தண்டோரா போட்டி அல்லவா?
இறந்திருக்கு என் மகனை மணக்க வருவதற்கு நாட்டிலே பேர் பாடி 10 லட்சம் பொண்ணு கொடுப்பார் பறைசாற்றிருக்கிறேன். அதற்கென்ன இப்போது
உன் மகனை மணப்பதற்காக மணமகளாக நான் வந்திருக்கிறேன்.
ஐயோ ஆ
நீ மணப்பெண்ணா? நான் என்பு நான் முறைத்தது என்ன?
தெரியுமா? ஆ
கண்ணி கழியா ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்தால் தானே என் மகன் உயிர் பெறுவான்.
ஆமா
இவளுக்கு ஏற்கனவே திருமணக்குது, கழுத்துல மாங்கல்யம் இருக்குது. இவளை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெறுவானா?
தெரியுமா, கல்யாணம் ஆச்சுன்னு தள்ளி வச்சுக்காதீங்க. என் பொண்டாட்டி வீட்டு விட்டு போய் 10 நாள் ஆகுது.
ஏண்டா
ம்
நான் சும்மா தாங்கிறேன். என் பக்கம் தள்ளி விட்டுடு, நான் ஒன்று எடுத்துடுறேன்.
விளங்காதவன, கண்டதை தின்னாத, உடல் கெட்டு போயிடும்.
ஒரு நாள் இட்லி சாப்பிடலையா, ஒரு நாளைக்கு பூரி சாப்பிடலையா, அதுவே இந்த வயிறு பெஸ்ட் போகுதுன்னா
அதான் நான் மிர்ச்சி மாட்டேனான்ற ட்ரை பண்ணு கிடைக்கும்.
அறிவு கட்டவனே, உடலுக்கு உண்ணுவது உணவு, உடல் உறவு கொள்வது எய்ட்ஸ்.
தடுமாறி கிடக்கிற
ஏற்கனவே எய்ட்ஸ்ல போய் வளைஞ்சு போனவன் இன்னும் அந்த எண்ணெய் வச்சுங்கிறியா?
எனக்கு வேண்டாம் ஐயா, ஏற்கனவே வளைஞ்சுதான்
வளைஞ்சு போச்சு மொத்தம்.
மன்னா,
என்ன
அம்மா
அதே மாதிரி வந்து அவனுக்கு.
நான் ஏன்
உன் மகனை மணப்பதற்கு எனக்கு என்ன அழகில்லையா, அறிவில்லையா? ஆற்றல் தான் இல்லையா?
அனைத்தும் இருக்கிறது, ஆனா உனக்கு அறிவில்லை.
வேற ஏன் அறிவில்ல?
அடுத்தவனுக்கு மனைவி, உன் கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது. உன்னை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெற மாட்டான்.
உன் மகனை மணப்பதற்கு இந்த மாங்கல்யம் தடையா இருக்கு.
ஆமா,
இந்த தாலி அறுத்து போட்டு
ஐயோ
பார்த்தாயடா, இப்பேற்பட்ட பத்தி தெய்வத்தை மண்ணில பார்த்திருக்கணும்.
இதுவரையில் நான் பார்த்தது கிடையாது.
தாலி அறுத்து மறுதாலி கட்டிக்கொள்ளு பெண்ணையா இப்போதான்டா பார்த்தேன்.
2025 நியூ மாடலே இதுதான்.
மணமகள் நான் அல்ல, என் மகள் இருக்கின்றார்.
அப்படி என்றால் நீ மட்டும் தனித்து வந்திருக்கிறாய்.
அந்த அழைச்சிட்டு வரேன். ஏ ஊருக்கார உண்ணாமல திருவண்ணாமலை உண்ணாமல.
எப்பா அது ரவுடி பொம்பளை பழகுதுப்பா, எட்டி வாதிக்குது.
உன் பேர் என்னம்மா?
பத்மாவதி ஐயா.
அப்படி என்றால் இறந்திருக்கு என் மகனை மணக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தானே ஐயா.
இறைவா, இது என்ன சோதனை? என் மகன் உயிர் பெற வேண்டும் எனக்கு ஒரு பெண்ணின் வாழ்க்கையல்லவா பலியாக்கி விட்டேன். நான் அன்பு, நான் உரைத்த வண்ணமே அனைத்து பொன்னையும் பொருளையும் சேகரித்து வைத்து சீக்கிரமா கொடுத்து அனுப்ப.
எதுமா ஆகட்டுங்க, நான் உள்ள எட்டுமா அவுத்து வைக்கிறேன்.
ஏய்
நான் கோடு போட்டு
பணம் மூட்டையா நீ அந்த பக்கம்னா பெறல, இந்த பக்கம்னா பெறல.
பாதி ராஜ்யம் என்னுடையது.
உன்னுது எல்லாம் மூட்டையில இருக்குது, அவுத்து வைக்கிறவா.
பணம் எல்லாம் எல்லாம் இறக்குது.
மூட்டையில இருக்குது, அவுத்து கொடுக்குறவான்னு.
கட்டு கட்டா
பத்திரம் என் பேர் எழுதுவீங்களா?
ஆமா
எழுதும்போது இனிஷியல் போடுங்க.
ஆமா போடுவோமே. என்ன இன்ச்சில் சொன்னா தான் போறதுக்கா?
ஐயோ
என்ன என்ன மொத்தத்தையும் போட்டுட்டா எல்லா இன்ச்சிலும்?
இல்ல, ஏய்
கும்பலா வந்துருவாங்க.
என்ன ஆ
அதெல்லாம் இல்ல, கே போடுங்க.
கேவா?
இங்கே போய் நிற்கிறான்.
பரவாயில்ல, இப்போ கேல போய் நின்று வா வா.
ஆமா ஆமா, எல்லாருக்கும் வரேன், பாய்.
அம்மா போறதும் போறீங்க, என்னை வாழ்த்துட்டு போங்க தாயே.
போகும்போதே அனாதை நாய சாணினா. ஏய் உன்னை நாங்க வாழ்த்துவ வந்தேன், வாழ்த்து வாடி வந்தேன். என்ன அங்கிள் நீங்களும் கூட சேர்றீங்க? உன்னை அடிச்சா கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஆள் கிடையாது. ஓத்தியா கிளம்பி வர ஆளுங்க. ஏன்னா யாரா புட்டு வச்சுக்கிறியா? துட்டு குத்து என்ன குத்து அடியே. இந்த பிணத்தோட பிணமா இறந்து சாவடி அனாதை நாயே நாயே நாயே. பாய் அங்கிள், பாய். கைதான் ஆட்டம் என்ன வாரி போறீங்க?
ஆட்டுங்க.
அன்பார்ந்த கலையம்பர்களே, ஒரு மனிதன் மண்ணிலே பிறக்கிறான். அவன் பிறந்து வாழ்கின்ற காலத்திலே கல்கலி புருஷன் என்னும் சனி பகவான் 3 முறை வலம் வருகிறான். அவன் வரும்போது கெடுக்கின்றான், போகும்போது கொடுக்கின்றான். இந்த பெண்ணாக பிறந்தவள் என்ன பாவத்தை செய்தாலோ இந்த சின்னம் சிறுவயதில் இறந்து போன பிணத்திற்கு மாலை சுமந்திருக்கிறாள். ஏன்னு சொன்னால் விதியை மதியால் வெல்லலாம் என்பதற்காக தான். இதுவரை நாம் எத்தனையோ திருமணங்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ திருமணங்களுக்கு வாழ்த்தளித்திருக்கிறோம். ஆனால் இங்கு நடக்கப் போகின்ற திருமணமோ ஒரு இறந்து போன பிணத்திற்கும் உயிரோடு இருக்கின்ற ஒரு பெண்ணுக்கும் திருமணம் என்று சொன்னால் இந்த தங்கத்தாமலத்தட்டிலே அர்ச்சனை பூக்கள் இருக்கின்றன. நாம் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் நம்மால் இயன்ற ஒரு பொருள் உதவி செய்து இந்த அர்ச்சனை பூக்களை இந்த திருமண தம்பதியரை வாழ்த்தினால் இதில் யாராகி நல்மனதாகி அவர்களால் இறந்து போன இந்த பிணம் மீண்டும் உயிர் வந்தாலும் வரலாம். தயவு செய்து எழுந்து வந்து இந்த அர்ச்சனை பூக்கள் எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இடத்துக்காக தாலி கட்டிருக்காங்க. நீங்க எல்லோரும் எழுந்து வந்து இந்த பூவை எடுத்து இந்த அம்மா மேல போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு உங்களால முடிஞ்சது ஒரு 5 10 போட்டு ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா உங்க குழந்தையில ஒரு தர்மம். அம்மா வாங்க, ஐயா வாங்க, யாரும் கூச்சப்படாதீங்க. நீங்க வந்து மனமாற வாழ்த்துனீங்கன்னா செத்துப்பாடி சிவமணி உயிர் உங்களால மீண்டு வந்தாலும் வரலாம். எல்லோரும் வாழ்த்துங்க. வாங்க வாங்க வாங்க.
குத்து விளக்கணைந்ததம்மா குமரியிட்டு பாய்வதென்ன? சிவமணி என்ற நான் கழித்து மறைந்ததம்மா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன்னோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
அம்மா ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
கண்ணீர் வடித்து இந்த பௌர்ணமி நிழலை அழுது கொண்டிருக்கிறாய். இறைவன் நினைத்தால் எதுவும் நடக்கும். அதுதான் என்னாவில் நான் உன்னை உரைத்திருக்கிறேன். நீ யாரையும் வணங்க வேண்டாம். இந்த உலகத்திலே நெற்றி கண்ணீரை அவதரித்து ஈரேழு 14 உலகங்களையும் காக்கக்கூடிய முருகபெருமானை வணங்கினார். அந்த முருகன் அருளால் உன்னுடைய கணவனுக்கும் உயிர் கொடுக்கும். நான் உரைத்த வாக்குக்கும் தீர்க்க சுமங்கல்ய பவா என்ற வாக்கும் பலிக்கும். இப்போதே முருகனை மனதார நினைத்து இறைவனை தொழுவதானால் கண்டிப்பாக உன் கணவனுக்கு உயிர் கிடைக்கும். நான் வருகிறேன் அம்மா. நமோ நாராயண், நமோ நாராயண்.
உச்சி மரத்தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா.
உச்சி மரத்தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா. பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்குதம்மா, பாக்கு வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் வெறுத்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சாணம் பிரிச்சதம்மா. ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
உசுறு வெத்தலை போல் வாழுதம்மா என்னோட மனசு.